இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகர். இன்று ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைய திருப்பாடல், ஆண்டவர் தம் உடன்படிக்கையை எப்போ நினைச்சுக்கிட்டே இருக்கிறார். ஆண்டவர் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள், ஏன்னா அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவருடைய இரக்கம். தன்னை நம்பி யார் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு ஆண்டவர் அருள் மழையை பொழிஞ்சுக்கிட்டே இருக்கார். நீங்க திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். நான்காம் வசனம், நூத்தி பதினொன்று திருப்பாடல். அவர் தம் வியத்தகு செயல்களை நினைவில் வச்சிருக்காரு. அவர் அருளும் இரக்கமும் உடையவர், தமக்கு அஞ்சி நடப்போருக்கு உணவு அளிக்கின்றார். என் பிள்ளைங்க பட்டினி பசி கூட இருக்கக்கூடாது. என் பிள்ளைகளுக்கு, என் பிள்ளைங்க வயிறு காயக்கூடாது. இந்தாங்க சாப்பிடு. தம் உடன்படிக்கை எப்ப நினைச்சுக்கிட்டே இருக்கிறார் ஆண்டவர். அவர்களுக்கு தன்னுடைய மீட்பினை கொடுக்கிறார், விடுதலையை கொடுக்கிறார். ஏனென்றால் கடவுள் அன்பே உருவானவர் இல்லையா? அவர் தன்னை நம்பி யார் இருக்கிறாங்களோ, தன் கூட யார் இருக்கிறாங்களோ அவர்களை கடவுள் சொல்றாரு, காபந்து பண்ணிக்கிட்டே இருக்கார் அப்படின்னு சொல்லணும். நம்ம நம்முடைய தந்தை அப்படி இருக்கும் பொழுது நாம எப்படி இருக்கணும்? தன் பிள்ளைகளை கடவுள் எவ்வாறெல்லாம் போஷிக்கிறாருன்னு நாம் வாசிக்கிறோம். இன்னைக்கு கடவுள் நம்மை தன் பிள்ளையாகவும் அவர் தந்தையாகவும் இருந்து எல்லாவற்றிற்கும் நம்ம கூடவே இருக்கு. நம்ம கர கர கைப்பிடிச்சு கரம் தூக்கி விட்டுறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த உலகில் எப்படி இருக்கணும், எப்படி பிறருக்கு உதவி செஞ்சு தொண்டாற்றி அந்த அந் எப்படி வாழணும், இதைத்தான் நம்ம இன்னைக்கு தியானிக்கவிருக்கிறோம். திருத்தூதர் பணியில் வரும் இயேசு கிறிஸ்து சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே சென்றார். இன்னொன்று சொல்லுவார், மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு புரிவதற்கே வந்தேன்னு நம்ம ஏசப்பா சொல்லுவார். அதாவது இன்னொன்று சொல்லுவார் பார்த்தீங்க பாருங்க பார்ப்போம்.
என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூவுறவெல்லாம் விண்ணகத்துல நுழைய முடியாது. மாறாக என் தந்தையின் திருவுளப்படி வாழணும். என் பெயரால் ஒரு ஏழைக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தாலும் கூட அதற்கும் அவன் கைமாறு பெறாமல் போகான்னு சொல்றார். சீராக்கில் சொல்வார் பாருங்க, ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான். வார்த்தை கவனிக்கிறோம் நம்ம. ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான். கடவுள் யாருக்கும் கடனாலே இருக்க மாட்டார். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்பட்ட மடியில் அள்ளி ஆண்டவர் கொட்டுவார். அப்படிப்பட்ட நல்ல உள்ளத்தை, தொண்டாற்றுகின்ற உள்ளத்தை நீங்க கொண்டிருங்க என்று இன்றைக்கு வாசகங்கள் வழியாக நமக்கு ஏசப்பா சொல்றார். இன்னைக்கு முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். எபிரேயர் திருமுகம். எபிரேயர் திரு அந்த ஆசிரியர் என்ன பண்றாருன்னா, முதல்ல சொன்ன உங்களுக்கு நான், இந்த எபிரேயர் திருமுகம் யாருக்கு எழுதப்பட்டதுன்னு சொன்னா பழமைவாதிகள். மனசு மாறி கிறிஸ்தவங்களா மாற வந்தாங்க. அப்படி வந்து அவங்க என்ன பண்ணாங்க, பின்னோக்கி போறாங்க. எப்படி பழ பழச விடல அவங்க. சட்டம், சடங்கு, சம்பிரதாயம், பொருத்த சேதனம், இந்த மாதிரி சட்டம், இதையே சடங்கு, இதையே பிடிச்சிக்கினே என்ன பண்ணாங்க அவங்க, தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று வாசிச்சோம் இல்லையா, அது பழைய ஆடை. ஆனா அவங்களுக்கு வந்து ஏசப்பா விட்டு போறதுக்கும் மனசு இல்லை அவங்களுக்கு. ஏசப்பாடைய கருத்துல கொஞ்சமா எடுத்துக்கிட்டாங்க. ஆனா ஏசப்பா என்ன பண்றாரு, தப்புன்னு சொல்றாரு. பழைய துணியில புதிய ஆடை ஓட்டு போடாத, பார்க்கவே அசிங்கமா இருக்குங்க. புது துணியும் கிழிஞ்சு போடும். ஒன்று அதை தூக்கி போட்டு புதிய ஆடையை அணிந்து கொள்ளுங்கள். பழைய தோல் பையில புதிய ரசத்தை ஊற்றி வைக்காத. அது பழைய தோல் பை, அது என்ன தூசிக்குதோ, தோல் முதல்ல கூப்பக்கதோ என்ன ஆகுதோ, நல்ல ரசத்தை ஊற்றி வச்சு ரசமும் வீணா போயிடும். ரெண்டுமும் ஒன்று ஒன்றும் உதவாம பண்ணிடாதீங்க என்று நான் சொல்றேன். ஆக இந்த நிருபம் பழைய நபர்களுக்கு, பழைய பழமைவாதிகளுக்கு எதிரான ஒரு விஷயம். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, நல்லா ஃபர்ஸ்ட் இருந்தாங்க, பிறகு அவங்க பழமைக்கு கொஞ்சம் கொஞ்சம் பின்வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அதைத்தான் இந்த எபிரேயர் திருமுக ஆசிரியர் கொஞ்சம் கண்டிக்கிறார், ஒரு புத்திமதி சொல்றார். பாருங்க பார்ப்போம். அன்பார்ந்தவர்களே, கடவுள் நீதி அற்றவர் கிடையாது, அவர் நீதி உள்ள கடவுள்.
இறை மக்களுக்கு நீங்கள் முன்பு தொண்டாற்றி வந்தீங்கன்னா, தொண்டு செஞ்சு வந்தீங்க, நீங்க நல்ல தொண்டு உள்ளத்தோட தான் இருந்தீங்க. எனவே நீங்கள் கடவுள் பெயரால் நீங்கள் காட்டிய அன்பையும் உழைப்பையும் ஆண்டவர் மறக்க மறுக்க மாட்டார், மறக்க மாட்டார். ஆனால் முன்பு காட்டிய அதே ஆர்வத்தை இறுதி வரை நீங்கள் காட்ட வேண்டும் என நான் விரும்புகிறோம். அப்ப என்ன அவங்க பின்வாங்க ஆரம்பிக்கிறாங்க. கடவுளுடைய பிள்ளைகளாக நீங்க என்ன பண்ணணும்? உங்களுடைய அந்த தொண்டாற்றும் உள்ளத்தை, அந்த எண்ணத்தை மாத்தாதீங்க, அப்படியே இருங்க என்று இங்கே முதல் வாசகத்துல இந்த ஆசிரியர் அந்த எபிரேய மக்களுக்கு, அந்த யூத மக்களுக்கு சொல்றார். தொண்டுன்னும் போது நமக்கெல்லாம் நமக்கு டக்கு நம்மளுடைய பார்வைக்கு வரவங்க அன்னை தெரசம்மா. இந்த நிகழ்ச்சி ஏற்கனவே எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்றேன். ஒரு முறை அன்னை தெரசம்மாவை பார்க்கறதுக்கு ஒரு நிருபர் வந்தார். நிருபர் பேட்டிக்கான வந்தார் இருக்கிறார். மிஷனரி ஆஃப் சேரிட்டி கொல்கத்தா நகரில் வந்து கதவு தட்டுறாரு. வேற ஒரு சகோதரர் வந்து கதவு தட்டுறாங்க. சொல்லுங்க ஐயா, அன்னை தெரசாவை நான் பார்க்கணுமா, ஒரு பேட்டி காணணும் அவங்க கிட்ட. அப்படியா, சரி ஐயா உட்காருங்க, அம்மா கொஞ்சம் வேலையா இருக்கிறாங்க, நான் சொல்லி அவங்க அனுப்பிச்சு வைக்கிறேன் சொல்றாரு. இப்போ இவர் வெயிட் பண்றாரு. இப்போ சுற்றி வந்து பார்க்குறாரு. அன்னை தெரசம்மா அந்த இடத்துல அங்கே என்ன பண்றாங்க, ஒரு தொழுநோய் தொழுநோயாளுடைய அந்த புண்கள் எல்லாம் சீழ் வடியுது. அதெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணி அந்த காயத்தெல்லாம் தண்ணி ஊற்றி எல்லாம் க்ளீன் பண்ணி மருந்து போட்டு கட்டு போட்டு என்ன பண்றாங்க, அந்த அந்த நோயாளியை போய் படுக்க வச்சுட்டு வர்றாங்க. இதை அந்த நிருபர் பார்க்குறாரு. பார்த்துட்டு தெரசம்மா வந்துட்டாங்க. அவங்கள்ட்ட கேட்குறாரு, அம்மா ஒன்று கேட்பேன், தப்பா நினச்சிக்காதீங்க. சொல்லுங்க ஐயா சொல்லுங்க. இப்போ நீங்கள் செஞ்ச காரியத்தை, ஐயோ காலை அழுகி போயிருக்குதும்மா, சீழ் வடியுது, அது எப்படி நீங்கள் அதை எனக்கு பார்க்க எனக்கு அருவருப்பாக இருக்குது, நீங்கள் எப்படிம்மா நீங்கள் அதை தொட்டு அது தொடச்சி எப்படிம்மா செய்றீங்க, எனக்கு எனக்கு இன்னும் எனக்கு ஒன்றும் புரியல, இதற்கான ஒரு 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 தைரியம் உனக்கு எங்களுக்கு எங்கேருந்து வருது என்று கேட்டார். அப்படியா வாங்க என்று அம்மா என்ன பண்றாங்க, அன்னை தெரசம்மா அவங்க டெபர்னாக்கில் கூப்பிட்டு போறாங்க. வாங்க வாங்க டெபர்னாக்கில் கூப்பிட்டு போயிட்டு அங்க பாருங்க நற்கருணை ஆண்டவர். தினமும் வருவேன், ஒரு ஒரு மணி நேரம் அவருடைய பாதத்துல உட்காருவேன். அன்றைய தினத்திற்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதத்தையும் அவர் எனக்கு கொடுப்பாரு. நான் போய் பணி செய்கிறேன், நான் தொண்டாற்றுறேன். ஆண்டவருடைய பிள்ளைகள் தொண்டு செய்ய வேண்டும்.
வந்து பின்வாங்கக்கூடாது. இங்க பாருங்க, பின்வாங்குறாங்க பாருங்க. அப்ப என்ன பண்றாரு இங்கே ஆசிரியர் சொல்றாரு பாருங்க, பின்வாங்காதீங்க, நீங்க முன்பு எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருங்க, தொண்டு உள்ளத்தோடு இருங்க என்று இங்கே சொல்லுகிறார். சகோதரர்களே, கடவுளுடைய பிள்ளைகள், கடவுளுக்கு பாத்திரமாய் வாழ்கிறவர்கள், ஆண்டவரை அணுகி சென்று அவருக்கு அவருடைய கரத்தை பிடிச்சு வழி நடத்துறவங்க பிறருக்கு பொல்லாத காரியத்தை செய்ய மாட்டாங்க, பிறருக்கு தீமை செய்ய மாட்டாங்க, நல்லதுதான் செய்வாங்க, கெட்டதை செய் ஒரு போதும் செய்ய மாட்டாங்க. இன்னொன்னு சொல்ற பாருங்க, நான் அழிஞ்சாலும் பரவாயில்ல, மற்றவங்க வாழட்டும் அப்படின்னு யோசிப்பாங்க. சொல்றது புரியுதுங்களா? எனக்கு கஷ்டம் வரட்டியா, நான் அழிஞ்சு போறேன், நான் எப்படியா போறேன், ஆனால் மற்றவங்க நல்லா இருக்கட்டும், அவன் மகிழ்ச்சியா இருக்கட்டும் ஏன்னா ஆசைப்படுவான். உண்மைதானே? யோசிச்சு பாருங்க, உண்மைதானே இது? இங்க நற்செய்தி பாருங்க, இன்னைக்கு தலை கீழா இருக்குது. நற்செய்தி இன்னைக்கு தலை கீழா இன்னைக்கு இருக்குது பாருங்க. ஏசப்பா என்ன பண்றாரு? பாவாராரு, அங்க ஒரு இடத்துல ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. இப்ப பாருங்க பார்ப்போம், அந்த நேரத்துல ஏசப்பா ஒரு கடல் வழியா நடந்து நடந்து போயிட்டு இருக்காரு, போயிட்டு இருக்காரு. அப்போ அப்போ ஒரு கம்ப்ளைண்ட், அப்போ நாங்க கம்ப்ளைண்ட், பரிசேயர்கள், போதகரே அங்க பாருங்க, உங்களுடைய சீடர்கள் ஓய்வு நாள்ல செய்யக்கூடாத காரியத்தை செய்யறாங்க, ஓய்வு நாள்ல செய்யக்கூடாத காரியத்தை செய்யறாங்க. அப்ப ஆண்டவர் பாக்குறாங்க, என்ன செய்யறாங்க? வயல்வெளி பக்கம் வந்துட்டு இருக்காரு. வருகிற பொழுது அந்த சீடர்களுக்கு பசி, அதுல அங்க இருக்கிற கதிர்களை கொய்து அதை சுத்தம் செய்து சாப்பிட்றாங்க. பசி, ஆண்டவருடைய பணி செஞ்சுட்டு வராங்க. ஒரு போதிக்கு போயிருக்கலாம், ஒரு அதை என்ன பண்ணிருக்கலாம், அது பசிக்காக ஒரு இது குற்றம், இது பெரிய குற்றம் பாருங்க. அங்க அதை சுட்டி காட்டுறாங்க, அங்க பாருங்க, ஐயோ பசியா, எங்க எங்க தொழுகை கூடத்துக்கு போனாங்களோ, அவங்க சாப்பிட்டாங்களோ இல்லையோ, பசி கொஞ்சம் பெருசு. அது அதாவது ஓய்வு நாளில செய்யக்கூடாத காரியங்கள்னு நிறைய விஷயங்களை வச்சிருந்தாங்க. ஓய்வு நாள் சட்டம்னு சொல்லியே முப்பத்தி ஒன்பது வால்யூம் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. முப்பத்தொன்பது தொகுதிகள் எழுதி வச்சிருந்தாங்களாம், முப்பத்தொன்பது புத்தகங்களை வச்சிருந்தாங்களாம். அவ்வளவு புத்தகம் முழுக்க ஓய்வு நாள்ல இதை செய்யக்கூடாது செய்யக்கூடாது அவ்வளோ விஷயங்கள் இருந்தான், அவ்வளோ விஷயங்கள் இருந்தான் அதுல. அந்த அளவுக்கு ஓய்வு நாளுக்கான வச்சிருந்தாங்க அவங்க. ஆண்டவர் சொல்றாரு, சரி ஓய்வு நாளில் இந்த மாதிரி கூடாதான், இந்த மாதிரி ஒரு சாப்பிடக்கூடாது, சரி சட்டத்தை மீறிட்டாங்க. ஏன் யூத மக்களே, நீங்கள் உங்களுடைய குல முதுவர்னு சொல்றீங்க இல்லையா, தாவீது ராஜா அவர் சட்டத்தை மீறலையா?
சட்டத்தை அவர் மீறலையா? ஒன்னு சாமுவேல் இருபத்தி ஒண்ணாம் அதிகாரத்துல ஒன்று டு ஆறு வரைக்கும் வாசிச்சு பார்க்கிறோம் நாம. தாவீது அரசர் சவுலுக்கான ஒரு சவுலுக்கு அரசருக்கான ஒரு வேலையை செய்ய போவார். அப்ப கூட அவர் படைவீரர்கள்லாம் கூட போவாங்க. அப்போ ஒரு வேலையை பார்ப்போம், பசிக்கும் அவங்களுக்கு. அப்ப அகிமெலேக்குங்கிற ஒரு குரு அங்க குரு அங்க இருப்பார். அவர்கிட்ட போய், ஐயா பசிக்குது எங்களுக்குன்னு கேட்பார். ஐயோ தாவீது ஐயா, என்கிட்ட சாதாரண அப்பம் இல்லை, தூயகத்தில் இருக்கின்ற தூய அப்பம், கடவுளுக்காக படைக்கப்பட்ட அப்பம் தான் இருக்குது, அதனால வேற அப்பம் இல்லையே அப்படின்னு. கொண்டு வாங்க, கொடுங்க, கொண்டு வாங்க என்று அதை கேட்பார். அதை வாங்கி இவரும் சாப்பிட்டு எல்லாருக்கும் கொடுப்பார். நல்லா கவனிக்கணும். லேவியர் இருபத்தி நான்கு ஒன்பது வாசிச்சு பார்க்கிறோம். திரு தூயகத்திலே படைக்கப்பட்ட அந்த அப்பங்கள் குருக்கள் மட்டுமே உண்ண வேண்டும். புரியுதுங்களா? ஆலயத்திலே ஆண்டவருக்கு பணி செய்கிற அந்த குருக்கள் மட்டும்தான் சாப்பிடணும். அது அவங்களுக்கு உரிய பொருள். அது ஆரோனும் அவனுடைய புதல்வர்கள், அவங்க யாரெல்லாம் கோயிலில் பணி செய்கிறார் அவங்களும் சாப்பிடணும். அதை இது சட்டம். இது லேவியர் ஆகமத்துல இருபத்தி நாலு ஒன்பதுல இப்படிதான் இருக்கும். அப்ப குருக்களுக்கு மட்டுமே சாப்பிடக்கூடிய அந்த அப்பத்தை தாவீது உங்க குல முதுவர் சாப்பிட்டாரு, இது சரியா என்று எதிர்கேள்வியை என்ன பண்றாரு இங்க ஏசப்பா அங்க கேட்கிறார். எல்லாம் வாயை மூடிட்டு கப்பிச்சு என்ன பதில் சொல்லுவீங்க? ஆமா, அப்ப தாவீது செஞ்சது தப்பு, அவர் பாவின்னு சொல்லுவியா? நீ சொன்ன பரிசேயர்கள் எல்லா மக்களும் சேர்ந்து பரிசேயர்களை கொன்னு போட்டுருவாங்க. புரியுதுங்களா? ஏசப்பா சொல்றாரு, எதுக்கு நான் தாவீதையும் அவர் குறை சொல்லு. ஐயோ பசி, ஒரு பணி நிமித்தமா போறாரு, பசி எடுத்து சாப்பிட்றாரு, என்ன இதுல என்ன அது சொல்லுங்க பார்ப்போம். அப்படி ஒன்றும் பெரிய மாபெரும் குத்தம் ஒன்றும் கிடையாது. அதே போல இணைச்சட்டம் இருபத்தி மூணு இருபத்தஞ்சுல இருபத்தஞ்சுல வாசிக்கலாம். நம்ம இணைச்சட்டம் இருபத்தி மூணு இருபத்தஞ்சுல வாசிக்கலாம். ஒரு வயல் வழியா போகும் பொழுது ஒரு நபருக்கு பசி வச்சுக்கோமே, அவன் என்ன பண்ணலாம், அடுத்தவர் வயலாக இருந்தாலும் அதில் கதிர் கொய்து சாப்பிடலாம். அதை கட்டி வீட்டுல கொண்டு போகக்கூடாது, கொஞ்சம் கதிர் கொய்து அதை நிமிட்டு சாப்பிடலாம், அது பாவம் அல்ல என்று சட்டம் சொல்ல சொல்லப்பட்டிருக்காங்க. இணைச்சட்டம் இருபத்தி மூணு இருபத்தஞ்சு சொல்லப்பட்டிருக்கும். அப்போ அது அந்த வகையில் பார்த்தா பாவம் செஞ்ச பாவம் கிடையாது. அதனால நீங்க என்ன பண்ணாதீங்க, இந்த இந்த அவனை பாவியாக்கி என்ன என்ன சம்பாதிப்பாரு சொல்லு பாப்போம். நீ இதுவா தொண்டு, இதுவா நல்ல காரியம்? ஓய்வு நாள்னு சொல்றியே, ஓய்வு நாள் என்ன பண்ணுவோம்? நல்ல காரியத்தையே செய்யணும். பசி ஒருத்தவன் சாப்பிட்றான், அதெல்லாம் குத்தம் கண்டுபிடிச்சு அவனை பாவி ஆக்குறியே. நல்ல எம்மா நல்ல காரியம் பாருங்க, ஓய்வு நாள் செய்ய நல்ல காரியம் பாருங்க. அவனை சுட்டி காட்டுகிறார்.
மத்தேயுல இன்னமும் சொல்லுவார், மத்தேயுல இன்னும் சொல்லுவார். அதை வாசிச்சு பார்த்தோம்னா பெரு பெரிய பகுதியா இருக்கும். அதை அந்த சாரத்தை சொல்றேன் பாருங்களேன். குருக்கு சரி ஓய்வு நாள்னு சொல்றீங்க, ஓய்வு நாளில் ஏசப்பா குறைன்னு சொல்ல மாட்டாரு. ஓய்வு நாளில் குரு என்ன பண்றாரு? கோயில் எல்லா பணியும் செய்யலையா? அவர் தீ மூட்டலையா? நெருப்பு மூட்டலையா? அதில் வந்து பலி பலியிடலையா? கடவுளுக்கு தூபம் காட்டலையா? இதெல்லாம் வேலை இல்லையா? அப்ப இந்த வேலை அவங்க செய்யறாங்கல்ல, அப்போ அது பாவம் இல்லையா என்று கேட்பார். சகோதரர்களே, அடுத்து நாளைக்கு வருகின்ற பகுதியில் ஏசப்பா கேட்பார், ஓய்வு நாளில் நல்லது செய்யலாமா கெட்டது செய்யலாமா சொல்லுங்கன்னுவார். எப்படி சொல்ல முடியும் உன்னால? நல்லதுதான் செய்யணும், நல்லதுதான் செய்யணும். நல்ல காரியம் செய்வது பாவமாகாது. ஆண்டவர் சொல்றாருங்க, அந்த ஓய்வு நாளும் ஆண்டவருக்கு மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே. ஏனென்றால் மனுஷருக்காகத்தான் ஓய்வு நாள் ஒன்று உண்டாக்கப்பட்டது. ஓய்வு நாளுக்காக மனுஷன் உண்டாக்கப்படல. எனவே ஓய்வு நாள்ல நல்லது செய்யுங்க, அது போதும் என்று சொல்லுவார். சகோதரர்களே, இந்த ஒரு அன்பு இருந்தால் போதும். இந்த ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு தொண்டாற்று இந்த உள்ளம் இருந்தால் போதும். அடுத்து நல்லா இருக்கட்டும் ஐயா. அவனை அவனை குற்றவாளியாக என்ன என்ன காண போற சொல்லுங்க பாப்போம், ஒன்றும் கிடையாது. இந்த தூய எண்ணம் இருந்தாலே போதும், ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஒரே ஒரு நிகழ்ச்சி நிறைவு செய்கிறேன். எங்களுக்கு நாங்கள் உபதேச வேதியரை படிக்கின்ற பொழுது இப்போ அருட் தந்தை எங்களுக்கு இயக்குனர் தந்தையாக இருந்தார். டைரக்டர் ஃபாதராக ஒருத்தர் இருந்தார். அவர் பெயர் சொல்ல விரும்பல, ஒரு ஒரு தந்தை ஒருத்தர் இருந்தார். அந்த அருட்தந்தை அடிக்கடி ஜெர்மனிக்கு போயிட்டு வருவார். பணி நிமித்தமாக வர ஆண்டுக்கு ஒரு முறை ஜெர்மனிக்கு போயிட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் பணியாற்றி விட்டு வருவார். அதுக்கு போயிட்டு வருவார் ஃபாதர். அந்த தந்தை எங்களுக்கு இந்த நிகழ்வை சொன்னார். இவர் ஜெர்மனியில், அதாவது இவர் இருந்த இடம் எதுன்னா ஆல்ப்ஸ் மலை தொடர் இருக்கு இல்லைங்களா, அந்த பனி மூட்டமாக அந்த அந்த பகுதியில் போய் தங்கியிருக்காரு அவர் போயிட்டு. அது வந்து இந்த காணிக்கை மாதா சபை சிஸ்டர்ஸ் தங்குகின்ற மடமா அது. அங்கே போய் தங்கியிருக்கிறாரு. இவர் தங்கி தங்கியிருக்கின்ற பொழுது அந்த இடத்துல அன்னை தெரசாமாவும் தங்கி அங்கே இருந்திருக்கிறாங்க. இவங்க ஒரு நைட்டு எல்லாம் பேசிட்டு படு படுத்திருக்காங்க. காலையில் எப்பவுமே அங்கே ஆல்ப்ஸ் மலையெல்லாம் குளிருக்கு கேட்கணுமா, அங்கெல்லாம் எந்திருக்கிறதே மதியம் தான் எந்திருப்பாங்க. அங்கே சூரிய ஒளியில பார்க்க முடியாது, விடிகாலத்தில் எந்திருக்கலாம் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடம் அது. அப்போ நம்ம இவங்க எந்திருக்கிற டைம் எந்திருக்கிறாங்க. அன்னை தெரசம்மா அவங்களை போய் தட்டி பார்க்குறாங்க. அம்மா அவங்க காணும்.
அன்னை தெரசாவை காணோம், எங்க அம்மா அம்மா சுத்தி முத்தி சிஸ்டருங்க எல்லாம் மோதுறாங்க, எங்க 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 எங்க. இன்னும் சொல்ல போனா பாத்ரூம்ல பார்க்கலாம், ஒரு வழுக்கை வயசான வழுக்கை வந்துட்டாங்களா பாத்ரூம் பா இல்லை, எல்லா அறையிலையும் வராண்டாவில் பார்த்தா பனி மூட்டை அப்படியே பல்ல கடிக்கிற குளிர், ஒன்றும் புரியல. எங்கடா அம்மா எங்க ஃபாதர் இப்படி அவர் அவரும் போய் தேடுறாரு, எங்க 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 எங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, ஒரு சிஸ்டர்ஸ் என்ன பண்றாங்க, ஒருவேளை அன்னை தெரசம்மா அங்க இருப்பாங்களோ என்று ஒரு இடத்துக்கு அவங்க போறாங்க. பார்த்தா அங்கதான் அம்மா இருக்கிறாங்க. அன்னை தெரசம்மா எங்க கிச்சன்ல டீ போட்டுட்டு இருக்காங்களாம். சிஸ்டர் அருட்சகோதரில் ஓடுறாங்க, அம்மா என்னம்மா நீங்க இந்த மாதிரி எங்களை பயமுறுத்தி விட்டுட்டீங்களேம்மா, நீங்க சொன்னா அதை வேலைக்காரங்க போட்டு கொடுப்பாங்கம்மா, இந்த குளிர்ல பனியில நீங்க என்னம்மா நீங்களே வந்து இந்த மாதிரி போட்டுருக்கீங்களே சொன்னாங்க. அதுக்கு அம்மா சொன்னாங்களா, வேலைக்காரி போட்டு ஏன் அவங்களுக்கு குளிராதோ? ஒரு வார்த்தை தான், ஏன் அவங்களுக்கு குளிராதா? நைட்டு எப்போ கண்ணு முடிச்சு வேலை முடிச்சு எப்போ படுத்தாங்களோ? ஆனால் நான் எனக்கு எனக்கு தேவை டீயை நானே போட வந்தேன். பாருங்க, தன் பணியாளரை கூட கஷ்டப்படக்கூடாது, நான் போட்டுக்கிறேன், இதுதானே என் தொண்டு. அடுத்தவன் கஷ்டப்படக்கூடாது, நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும், மகிழ்ச்சியா இருக்கட்டும், இதுதான் தொண்டு. இயேசு சொன்ன வார்த்தை பாருங்க, அப்போ இயேசு வார்த்தை, தொண்டு ஏற்பதற்கல்ல தொண்டு புரிவதற்கே வந்தேன். சகோதரர்களே, இந்த வசனம் தான் இன்றைக்கு நாம் தியானிக்கிற வசனம் தான். திருமணம் சொல்ற பாருங்க பார்ப்போம். தெசலோனிக்கேயர் திருமுகத்தில் இவ்வாறு வரும், நன்மை செய்வதில் நீங்கள் மனம் தளர வேண்டாம். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று பதிமூணு. நல்லா செஞ்சுக்கிட்டு இருங்க, மனம் தளராதீங்க. முதல் வாசல்ல பார்த்தீங்களா மனம் தளர்றாங்க, கொஞ்சம் நல்லா தொண்டாற்றி இருந்தாங்க, அப்புறம் மனசு தளர்ந்து தளர்ந்து வேற வேற டைவர்ட் ஆகுது என்ன அவங்களுக்கு. இதை அவர் கொஞ்சம் கண்டிச்சு சொல்றாரு, மானா அந்த அது மனம் தளரா தளர்ச்சியாம இருங்க. பவுலுடைய வார்த்தை தெசலோனிக்கேயர் பாருங்க, ரெண்டு தெசலோனிக்கேயர்ல மூன்று பதிமூன்றுல, நீங்கள் நன்மை செய்வதில் மனம் தளர வேண்டாம். சகோதரர்களே, இன்றைக்கு கடவுள் நமக்கு கொடுத்த செய்தி தான், நன்மை செய்வதில் நீங்கள் மனம் தளர வேண்டாம். பிறருக்கு தொண்டு செய்கின்ற நல்லது செய்கின்ற அந்த எண்ணத்தை நீங்கள் கொண்டிருங்கள். அவ்வாறு கொண்டிருந்தால் இறைமகன் இயேசு நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டே இருப்பார், நமக்கு தன்னுடைய அருள்வரங்களை கொடுத்து கொண்டே இருப்பார். இது உறுதி. எனவே நாம் நம்முடைய மூத்த அண்ணன் இயேசப்பாவை போல தொண்டு ஏற்க அல்ல, தொண்டு புரிந்து வாழ முயற்சி செய்வோம். என்று நான் சந்திப்போம்.